வாழ்க வையகம். நண்பர்களே, சீடு தெரப்பி, விதைகள் சிகிச்சை அப்படின்னு என்னென்னா, நம்ம வீட்டில் மிளகு, வெந்தயம் இந்த மாதிரி விதைகள் இருக்கு இல்லைங்களா? இந்த விதைகளை உள்ளங்கையில் உள்ளங்காலில் ஒட்டி சிகிச்சை பண்ணுற ஒரு சிகிச்சைங்க. எந்த வியாதிக்கு எந்த விதையை உள்ளங்கையில் உள்ளங்காலில் எந்த இடத்துல வச்சு அது எப்படி ஒட்டி எவ்வளோ நேரம் இருந்தால் இந்த மாதிரி வியாதிகள் குணமாகும் அப்படிங்கிற ஒரு சயின்ஸ், ஒரு அறிவியல். இந்த வகுப்பு விருப்பத்தொகை வகுப்பு. 5 நாள் ஆன்லைன் மூலமாக நீங்கள் கற்றுக்கொள்ளலாம். விதை சிகிச்சை, சீடு தெரப்பி, 5 நாள் விருப்பத்தொகை ஆன்லைன் வகுப்பு. இந்த வகுப்பில் யார் வேணால் கலந்துக்கலாம். குறிப்பாக ஏற்கனவே சிகிச்சை பார்த்துட்டு இருக்கிற acupuncture, neurotherapy, mudra, reiki, pranic healing, touch healing, இயற்கை வைத்தியம், மலர் மருந்துகள், ஹோமியோபதி, ஆங்கில மருந்துகள், இவங்கெல்லாம் இந்த வைத்தியத்தை கற்று வச்சுக்கிட்டா, நீங்கள் ஏற்கனவே செய்கிற வைத்தியத்தோட இதையும் கொஞ்சம் சேர்த்தி பண்ணிட்டீங்கன்னா அந்த நோயாளிக்கு சீக்கிரமாக குணமாகும். சாதாரணமாக இது எல்லாருமே கற்றுக்கலாம். இது ஒரு கை வைத்தியம் மாதிரி. வீட்டில் யாரோ ஒருத்தருக்கு தெரிஞ்சிருந்ததுன்னா, ஓ உனக்கு தலை வலிக்குதா, இங்கே வா அப்படின்ட்டு நீங்கள் இதை பண்ணலாம். பாருங்க, இதை கற்று வச்சுக்கிறதுனால நமக்கு ஒரு கை வைத்தியம். இப்போ ஃப்ளைட்டில் போயிட்டுருக்குறோம், டூர் போயிட்டுருக்கோம், அந்த நேரத்தில் மருந்து மாத்திரை கிடைக்கல, இல்லை நம்ம என்ன செய்கிறதுன்னு தெரிலன்னா அந்த நேரத்தில் இந்த வைத்தியங்களை நீங்கள் கடைபிடிக்கலாம்.
விதைகள் எப்படி குணப்படுத்தும்? ஒரு சாதாரண நினைக்கலாம், விதைகளை ஒரு சின்ன விதை எப்படி எல்லா டிசீஸும் க்யூர் பண்ணும் அப்படின்னு நினைக்கலாம். இப்போ ஒரு சின்ன ஒரு ஆலமரத்தோட விதை சின்னதுதான், ஆனால் பெரிய ஆலமரத்தை உருவாக்குறது இல்லையா? அந்த அளவுக்கு சக்தி விதைகளுக்கு இருக்கு. எல்லாத்துலயும் பஞ்சபூதங்கள் இருக்கு. நம்ம உடம்பு பஞ்சபூதங்கள் இருக்கு, விதைகளும் இருக்கு. ஆனால் பஞ்சபூதங்களோட குறைபாடுனால நம்ம உடம்புகள் தன்னைத்தானே சரி பண்ணிக்கக்கூடிய தன்மையை இழக்குது. அப்போ அந்த விதைகள் மூலமா நம்ம அந்த உறுப்புக்கு எனர்ஜி கொடுத்துறோம். எனர்ஜி கொடுத்தோம்னா அந்த உறுப்பு தன்னைத்தானே சரியாகி மற்ற உறுப்புகளையும் சரி பண்ணுது. இந்த சீட் தெரப்பி எடுத்து பார்த்தீங்கன்னா நம்மளோட மனித கைகள் பார்த்தா மனித உடம்பு மாதிரியே இருக்கும். சில விதைகளுக்கு சில பஞ்சபூத தன்மைகள் அதிகமாக இருக்கு. இன்னும் பார்த்தீங்கன்னா சில விதைகளோட வடிவங்கள் அந்த உறுப்புகள் அந்த அதே மாதிரி உறுப்புகளுக்கு நல்ல எனர்ஜிஸ் கொடுக்குற மாதிரி இருக்கிறதுனால நம்ம குறிப்பிட்ட சில விதைகளை வந்து சில குறிப்பிட்ட உறுப்புகளுக்கு வைங்க. ஆப்பிள் சீடை வந்து நம்ம இதய பகுதிக்கோ, இல்லை கிட்னி பீன்ஸை நம்ம வந்து கிட்னிக்கோ, இல்லை நம்ம வந்து வால்நட்டு வைங்கன்னு சொல்கிறோம். பச்சை பயிறு பார்த்தீங்கன்னா பச்சை கலர் இருக்கும். பச்சை பயிறு வந்து லிவருக்கு நல்லா இருக்கும். ஸோ அதுக்கு நம்ம வைக்கலாம். இந்த மாதிரி விஷயங்களை நம்ம சீட் தெரப்பி அப்ளை பண்ணுறோம். இப்போ விதைகள் ஏன் ஓட்டுறோம்? அதான் அந்த சக்தியை வந்து நம்ம ஈர்த்துக்கிறோம். உடம்பு அந்த விதைகளை வந்து சாதாரணமாக இருக்கும்போது முளைக்காது. அதுக்கு ஏதாவது ஒரு சாதாரண இதே மண்ணில் போட்டு காற்று, வெயில், நீர் கிடைச்சோன்னு அது முளைக்க ஆரம்பிச்சதுனால நம்ம உடம்புல அதை வைக்கும்போது நம்ம உடம்புல பஞ்சபூதத்துக்கும் அது இருக்கிற ஒரு பஞ்சபூதத்துக்கும் தோல் வழியாக கனெக்டிவிட்டி ஆகி அந்த தோல் வழியாக அந்த எனர்ஜியை விதைகள் ஈர்க்கும். எவ்வளோ வேணுமோ அவ்வளோதான் ஈர்க்கும். இதுதான் இந்த சீடு தெரப்பி. இது வந்து எல்லா வலிகளுக்கும் எல்லா இதுக்கும் பண்ணலாம். வலிகளுக்கு ரொம்ப நல்ல நிவாரணம் கொடுக்குது. மற்றபடி எல்லா விதமான நோய்களுக்கும் நீங்கள் தாராளமாக பயன்படுத்தலாம். சின்னவங்கலேருந்து பெரியவங்க வரைக்குமே, ஒரு 5 வயசு குழந்தையிலேருந்து வயதானவங்க வரைக்குமே நீங்கள் பயன்படுத்தலாம். சின்ன குழந்தைகளுக்கும் வயதானவங்களுக்கும் அளவு ஒரு மணி நேரம் போதும். விதைகளோட சத்துக்களை தன்மையை நம்ம உடம்புக்கு எடுத்துக்கிறோம். இதுக்கு வந்து பத்தியமோ இதுவே கிடையாது. நான் திருப்பி திருப்பி சொல்கிற மாதிரி ப்ரெக்னன்சி லேடிஸ்க்கு, கண் ஆப்ரேஷன் பண்ணவங்களுக்கு, இதுக்கு மட்டும் வேணாம் நம்ம அவாய்ட் பண்ணுறோம். இது வந்து கெடுதல் கொடுக்கும்னு கிடையாது. நம்ம அது சேஃப்டி ப்ரிஃபரன்ஸாக வேணாம்னு சொல்கிறோம். இது வந்து இது பாக் ஜேவுங்கிற இந்த முறையை கண்டுபிடிச்சார். நிறைய விதைகளை அந்த கையில கண்டுபிடிச்சார். இது ரொம்ப எளிமையான மெத்தட். ஒரு 2 கைப்பிடி இருக்க விதைகள்லாம் காட்டையை உருவாக்குதுங்கும் போது அப்போ அதுக்கு இவ்வளோ எனர்ஜி இருக்கும். அந்த எனர்ஜியை நம்ம உடம்புக்கு தேவையான அளவுக்கு நம்ம அதை எடுத்துக்கிறோம். நம்மளும் இயற்கை, விதைகளும் இயற்கை அப்படிங்கும்போது இயற்கையை வச்சு நம்ம சரி பண்ணிக்கிறோம். இதுதான் இந்த விதை சிகிச்சை.
எனவே சீடு தெரப்பி அப்படிங்கிற விதை சிகிச்சைகளை அனைவரும் கற்றுக்கொள்ளுங்கள். ஆன்லைன் வகுப்பு, விருப்பத்தொகை வகுப்பு. விருப்பத்தொகை வகுப்புன்னா என்னன்னா, குறிப்பிட்ட கட்டணம் கிடையாது. உங்கள் விருப்பத்துக்கு நீங்கள் பணம் செலுத்தலாம். இந்த வகுப்பில் நீங்கள் கலந்துக்கணும்னா ஆன்லைனில் மட்டும்தான் நீங்கள் பதிவு செய்ய முடியும். anatomictherapy.orgங்கிற வெப்சைட்டில் ஈவென்ட் பேஜில் போயிட்டு நீங்கள் சீட் தெரப்பி அப்படிங்கிற இடத்துல கிளிக் பண்ணி விருப்பத்தொகை செலுத்துனீங்கன்னா உங்களுக்கு லிங்க் கிடைக்கும். வாருங்கள் நண்பர்களே, விதை சிகிச்சைகள் அப்படிங்கிற ஒரு அருமையான சிகிச்சையை அனைவரும் கற்றுக்கொள்ளுங்கள். இப்படிக்கு healer baskar.